அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புதுக்கோட்டை மாவட்டம் aranthagi க்கு பக்கத்துல மாடு மேய்க்க சென்ற ஒரு பெண்ணை மது போதையில ஒருத்தன் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கடைசியில அந்த பெண்ணை வெளியில போய் சொல்லிட்டா என்ன பண்றது என்று அச்சப்பட்டு அந்த பெண்ணை கொலை பண்ணி ஒரு கிணத்துக்குள்ள உள்ள தள்ளி அதுக்கு மேல ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி வச்சுட்டு வந்த சம்பவம் சமூக வலைதளத்துல கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உடனே பரவாயில்ல, எப்போதும் போலவே இது இன்னைக்கு புதுசு இல்லை தானே. நம்ம எந்த தினசரி எடுத்து பார்த்தாலும், எத்தனை மாச ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலும், எத்தனை மாச செய்திகள் எடுத்து பார்த்தாலும், நீங்க ஒரு வருஷத்தை எடுத்துங்க, 2 வருஷம் எடுத்துங்க, 5 வருஷம் எடுத்துங்க, 50 வருஷம் எடுத்துங்க, 100 வருஷம் எடுத்துங்க, இந்த செய்தி இல்லாத ஒரு நியூஸே நம்ம நாட்டில் கிடையவே கிடையாது. தொடர்ந்து இது நடந்துகிட்டே தான் இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில சில விஷயங்கள் கவனம் பெறும், சில விஷயங்கள் கவனம் பெறாது, சில விஷயங்கள் பெரிய போராட்டத்தை தரும், சில விஷயங்கள் ஆங்காங்க அந்தந்த பகுதியோடு மட்டுப்பட்டு போய்விடும். ஆனா இது இல்லாம நம்ம நாடு இருக்கான்னா, நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இல்ல அதுக்கு முன்னாடி இருந்து இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கிறது. நடக்கிற பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு விவாதம் வரும், ஒரு ஆணையத்தை போடுவாங்க, ஒரு கமிஷன் அமைப்பாங்க. இந்த நிர்பயாவுடைய வழக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் நடந்துச்சு. அதுக்காக வேண்டி ஒரு பெரிய ஆணையத்தை போட்டாங்க. கிட்டத்தட்ட 60 லட்சம் கருத்துக்கள், இதை எப்படி சீர் செய்வது என்று சொல்லி அந்த அந்த நீதிபதிக்கு 60 லட்சம் கருத்துக்கள் வந்ததாக அவர் சொன்னார். 60 லட்சம் மெயிலு, 60 லட்சம் கருத்து, இந்த மாதிரி செய்யலாம், அப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் அப்படின்னு அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி அவர் அரசாங்கத்துக்கு ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த கற்பழிப்புகளை குறைச்சிடலாம், இந்த மாதிரியான வன்முறைச்சிகளை தடுத்து நிறுத்திடலாம்னு ஒரு பெரிய ரெக்கார்டு கொடுத்தார். அதுக்கு பிறகு ஏதாவது குறைஞ்சிருக்கா? ஒண்ணும் குறையல. ஆஸ் யூசுவல் அதுக்கு முன்னாடி எதுவும் அதே கண்டினியூ ஆகிட்டே இருக்கிறது. இது மட்டும் இல்லை, இன்னும் 1000 ஆணையங்கள் அமைக்கப்பட்டாலும், கமிட்டிகள் போடப்பட்டாலும், தீர்வுகள் கண்டறியப்பட்டாலும் குறிச்சு வச்சுக்கோங்க, அவையெல்லாம் ஏட்டிலே எழுதப்பட்ட ஏடுகளாக இருக்குமே தவிர ஒருபொழுதும் இந்த சிக்கலில் இருந்து இந்த சமூகத்தை, இந்த தேசத்தை காப்பாற்றவே காப்பாற்றாது. வேறு எதுதான் காப்பாற்றும்? இவைகள் எல்லாம் மனித அறிவு, மனிதர்களுடைய அனுபவம், மனிதர்களின் சிந்தனை, மனிதர்களின் பாடம். எனவே இந்த மனித பாடங்களில் பிழைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உண்மையில் இந்த பிழைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் படைத்த இறைவனின் வழிகாட்டுதல் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற ஆற்றல் படைத்தது. அப்படிப்பட்ட பார்வையிலே நாம் திருமறை QURAN ஐ அணுகினால், நபிகளாரின் போதனைகளை அணுகினால், அல்லாஹ் வழங்கிய இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களை அணுகினால், அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி சிக்கலில் இருந்து ஒட்டுமொத்த சமூகத்தை மீட்டெடுத்தார்கள். அவர்களுடைய 13 ஆண்டு கால அந்த இஸ்லாமிய ஆட்சி வாழ்க்கையின் பொழுது ஒரே ஒரு நிகழ்வை, இரண்டே இரண்டு நிகழ்வுகளை தவிர வேறு எந்த இடத்திலேயும் விபச்சாரம் கூட, வன்புணர்ச்சி அல்ல, கற்பழிப்பு அல்ல, ஒரு தரப்பின் மீது இருந்த விருப்பத்தை தாண்டி நிகழ்ந்த நிகழ்வுகள் அல்ல, விருப்பத்தோடு இரண்டு பேரும் இணைந்து செய்கிற தவறுகள் கூட ஒட்டுமொத்த தேசத்திலேயே நபிகளாரின் ஆட்சி காலத்தில் இரண்டே இரண்டு நிகழ்வுகளை தவிர வேறு எந்த நிகழ்வுகளும் நடைபெறவே இல்லை என்று வரலாறு சொல்கிறது. நபிகளார் எப்படி சாத்தியப்படுத்தினார்கள்? அந்த சமூகம் ஒண்ணுமே வானத்திலிருந்து குதிச்ச சமுதாயம் இல்லையே, அது ஒண்ணும் வானவர்களுடைய சமுதாயம் இல்லையே, நம்மை போன்ற மனிதர்கள் தானே. இன்னும் சொல்ல போனா நம்மை விட கேடு கட்டவர்களாக இருந்த சமூகம் அது. நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்த அந்த சமூகத்தை ஆய்வு செய்து பார்த்தால் உலகத்துல என்னென்னவெல்லாம் மௌட்டிகம் இருக்கிறதோ, அநியாயம் இருக்கிறதோ, அக்கிரமம் இருக்கிறதோ அத்தனைகளையும் தமக்கு சொந்தமாக்கி கொண்ட ஒரு சமுதாயமாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இந்த தீமையை முற்றும் முழுதாக நபிகளார் எப்படி தூக்கி எறிந்தார்கள், இல்லாமல் துடைத்து எறிந்தார்கள் என்று தேடி பார்த்தால் அதை நிகழ்த்தியது ஒரே ஒரு செய்தியின் வழியாகத்தான், படைத்த இறைவனை பற்றிய அறிவின் வழியாகத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீமைகளுக்கு எதிராகவெல்லாம் எவ்வளவு பேசுனாங்க நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் பேசியிருக்கிறாங்க. மதுபானத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க, விபச்சாரத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க, திருட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த பேசப்பட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்து பார்த்தா ஒட்டுமொத்தமா இந்த தீமைகளுக்கு எதிராக பேசுற எல்லாமே ஒரு 2 A4 சீட்ல எழுதி முடிச்சிடும், அவ்வளவுதான் நபிகளார் இந்த தீமைகளுக்கு எதிராக பேசிய பேச்சுக்கள். எப்படி வெறும் ஒரு A4 சீட்ல எழுதி ஒரு பேராகிராஃப்ல, ஒரு 2 பேராகிராஃப்ல எழுதுகிற அளவிற்கு ஒரு பேச்சை பேசி அந்த சமுதாயத்திலிருந்து மீட்டெடுக்க முடியுமா? முடியாது. வேற எப்படி இப்ப செஞ்சாங்கன்னு கேட்டா, இந்த 2 பேராகிராஃப பேசுறதுக்கு முன்னாடி விபச்சாரம் என்பது பாவமானது, அந்நிய பெண்களோடு தொடர்பு கொள்வது தீமையானது, மது அருந்துவது தடுக்கப்பட்டு, இந்த மாதிரியான செய்திகளை பேசுறதுக்கு முன்னாடி ஏறத்தாழ 13 ஆண்டு காலம் நபிகளார் என்ன பேசினார்கள் என்றால் படைத்த இறைவனை பற்றி பேசினார்கள். இதையெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நீ தானா வந்துடல, ஒருத்தன் உன்னை படைச்சிருக்கிறான், அவன் உன்னை கண்காணிக்கிறான், அவன் உன்னை வழி நடத்துறான், ஒரு நாள் நீ மௌத்தா போயிருவ, அதுக்கு பிறகு அவன் முன்னாடி போய் நிப்ப, அவன் உன்கிட்ட கேள்வி கேட்பான், நீ சரியா பதில் சொல்லாட்டி உன்னை அவன் தண்டிப்பான், எல்லாவற்றுக்கும் அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது, அவன் தான் அனைத்துமாக இருக்கிறான், அவன் தான் ஆற்றலாக இருக்கிறான்.
அவனை மிகைக்கிற ஆற்றல் படைத்தவர் எவரும் இந்த உலகத்தில் இல்லை என்று படைத்த இறைவனை குறித்த ஞானத்தை தான் 13 ஆண்டு காலம் பல்வேறு வார்த்தைகளில் திரும்ப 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 அல்லாஹ் அவர்களுக்கு அருளிய திருமறை குர்ஆனிலே அருளிக்கொண்டே இருந்தான். தீமைகளை பத்தி பேசல, அல்லாஹ்வை பத்தி மட்டுமே அல்லாஹ் பேசலாம். அல்லாஹ்னா யார், அவனுடைய ஆற்றல் என்ன, அவன் எப்படி இருக்கிறான், அவன் எப்படி கண்காணிக்கிறான். இறைவனை அறிமுகம் செய்தார்கள். அந்த இறைவன் சொல்லுகிறான், விபச்சாரம் செய்யாதே, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ஒரு வரிதான். அந்த இறைவன் சொல்லுகிறான், திருடாதே. அந்த இறைவன் சொல்லுகிறான், பொய் பேசாதே. அந்த இறைவன் சொல்லுகிறான், வாக்குறுதி மீறாதே. ஒரு வரிதான். ஒத்த வரியில சமுதாயத்துல தீமை ஓடிச்சு, ஒத்த வரியில ஓடல. அதுக்கு முன்னாடி செஞ்ச 13 ஆண்டு கால ஈமானிய பிரச்சாரம், அல்லாஹ்வை அறிமுகப்படுத்திய பிரச்சாரம், அதுதான் உலகத்திலிருந்து தீமையை விரட்டும். அவனை உள்ளத்துல பதிய வைங்க, தீமைகளிலிருந்து மனிதர்களை எளிதாக விரட்டி விட முடியும். நம்முடைய சமூகத்துல இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல, நம்ம ஊர்கள்ல இந்த மாதிரி எத்தனையோ சிக்கல்களுக்காக நாம என்ன பண்றோம், மேடை போட்டு 2 மணி நேரம் விளக்குறோம். மது போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, அதுல வாங்குறாங்க, சாப்பிடுறாங்க. அதனுடைய தீமை தெரியுமா? நீங்க என்ன சொல்றது அவன்கிட்ட கேளுங்க, இதை விட சூப்பரா அவன் சொல்லுவான். ஆமாங்க, ரொம்ப மோசங்க. இதை சொன்ன இதை சொல்லி சீர்திருத்த முடியாது, படைத்த இறைவனை சொல்லித்தான் சீர்திருத்த முடியும். நபிகளார் வாழ்ந்த மக்காவிலே இந்த தீமைகள் எல்லாம் இருந்துச்சு, பேசல ரசூலுல்லாஹ். அதையெல்லாம் பிறகு பேசிக்குவோம். முதல்ல அல்லாஹ்வை சொல்லுவோம், அவனுடைய பண்புகளை சொல்லுவோம், ஆற்றலை சொல்லுவோம், அவனுடைய கண்காணிப்புல தான் நீ இருக்கிறேங்கிற அந்த விஷயத்தை சொல்லுவோம்னு இதையே திரும்ப திரும்ப அடிக்கு மேல அடி அடிச்சாங்க. அது ஆழமா பதிஞ்ச பிறகு ஒரு வரியில தீமைகளிலிருந்து சமுதாயத்தை மீட்டெடுத்தாங்க. எனவே தீமைகளிலிருந்து சமூகத்தை மீட்டெடுக்க விரும்புகிற யாராக இருந்தாலும், அரசாக இருந்தாலும், காவல்துறையாக இருந்தாலும், பெற்றோராக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், அத்தனை பேருக்கும் இருக்கிற ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு வாய்ப்பு ஒண்ணுதான், ஒன்லி ஒன்னு, அதை விட்ட வேற வழியே கிடையாது. படைத்த இறைவனை சரியான முறையில் அவர்களுக்கு புரிய வைப்பதற்குரிய வேலைகளில் ஈடுபடுங்கள். அவர்கள் தீமைகளிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அதை விட சிறந்த வழி வேறொன்றும் இல்லை. அதை புரிந்து கொண்டு நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.